இந்த பகவத்கீதையில சொல்லப்பட்ட விஷயம் எனக்கு ஏற்ற விஷயமா அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஏற்ற விஷயம்தான். ஏன்னா பகவத்கீதை அப்படிங்கிறது பொதுவா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க மக்கள், பகவத்கீதை அப்படிங்கிறது யாரோ வயசானதுக்கு அப்புறம் படிக்க வேண்டியது, இல்ல சன்னியாசிகள் படிக்க வேண்டியது, இல்ல பகவத்கீதை படிச்சா சன்னியாசம் ஆயிடுவாங்க, பகவத்கீதை அப்படிங்கிறது ஆசிரமத்துல சாமியாருங்க படிக்க வேண்டியது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் வந்து தவறான கருத்து. காரணம் என்ன அப்படின்னா, பகவத்கீதையை பேசுனது கிருஷ்ணர் ஒரு குடும்பஸ்தன், பகவத்கீதையை கேட்டது அர்ஜுனன் ஒரு குடும்பஸ்தன், பகவத்கீதை பேசப்பட்ட இடம் குருக்ஷேத்திரம், ஆசிரமம் கிடையாது, சண்டை சச்சரவு நிறைஞ்ச இடம். பகவத்கீதை பேசப்பட்ட சூழ்நிலை அர்ஜுனன் குழப்பத்தில் இருக்கும்போது பேசப்பட்டது. ஸோ அதனால பகவத்கீதை யாருக்கு சொந்தமானது அப்படின்னா, நம்மை போன்ற குடும்பஸ்தர்கள் குழப்பத்தில் இருக்கும்போது வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான தருணத்துல படிக்க வேண்டிய புக்கு தான் இந்த பகவத்கீதை என்ற சாஸ்திரம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் படிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கோம். வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் படிச்சு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா பகவத்கீதையே நாம் வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பகவத்கீதையா இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது நமக்கு உண்டான நம்ம நம்முடைய சப்ஜெக்டை பத்தி பேசக்கூடிய ஒரு சாஸ்திரமா இருக்கிறதுனால என்ன பண்றோம், நம்ம பகவத்கீதையை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறோம். சரி, இதற்கு